தமிழகத்தை பொருத்தவரை ஆட்சியில் பங்கு என்பது ஒத்துவராது என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்தார். தமிழ்நாடு ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இவ்வாறு தெரிவித்தார். அப்போது திமுக காங்கிரஸ் இணைந்து போட்டியிடும் என்றும் சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக கூட்டணி வெல்லும் என்றும் தெரிவித்தார். அமெரிக்காவில் உணவு உபசரித்த தமிழ் பெண்ணிடம் சாதியை கேட்டதாக பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா மீது குற்றச்சாட்டு எழுந்தது. ராஜா இது குறித்து விளக்கம் அளித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், சாதி குறித்து கேட்கும் அளவுக்கு சின்ன புத்தி கொண்டவன் அல்ல நான். எந்த ஊர் என்று கேட்டதற்கு காரைக்குடி என்று சொன்னவரிடம் செட்டிநாடா என்று கேட்டதாகவே ஞாபகம். செட்டிநாடு சமையலை அடிப்படையாக வைத்து செட்டிநாடா என்றுதான் கேட்டேன். தமிழ்ச்சாதி என்பதை மட்டுமே பெருமையாக கருதுபவன் நான் என்று தெரிவித்துள்ளார். தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. இந்த பாடல் எப்போது பாடப்பட்டாலும் அல்லது இசைக்கப்பட்டாலும் பார்வையாளர்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. வந்தே மாதரம் பாடலுக்கான புதிய வழிகாட்டுதல்கள் விவாத பொருளாக மாறியுள்ளது. பாராளுமன்றத்தில் உரையாற்றிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi, இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்தால் எரிசக்தி துறையில் நமது பாதுகாப்பு பறிபோய்விட்டது. இந்த வர்த்தகம் மூலம் இந்தியாவையே விற்றுவிட்டீர்கள். இந்தியாவை விற்றதில் உங்களுக்கு வெட்கமில்லையா? நீங்கள் எங்கள் தாய் பாரத மாதாவை விற்றுவிட்டீர்கள் என்று ஆவேசமாக தெரிவித்தார். அமெரிக்காவுடனான பாகிஸ்தானின் கடந்த கால உறவை பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் கடுமையாக விமர்சித்துள்ளார். பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் பேசிய ஆசிப், அமெரிக்கா தனது மூலோபாய தேவைகளுக்காக பாகிஸ்தானை பயன்படுத்திக் கொண்டு பின்னர் டாய்லெட் டிஷ்யூ பேப்பர் போல தூக்கி எறிந்துவிட்டதாக சாடினார். உலகளவில் பொதுத்துறையில் நிலவும் ஊழல் குறித்த கரப்ஷன் பெர்செப்ஷன்ஸ் இண்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அறிக்கையை டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் இந்தியா தொண்ணூத்தி ஓராவது இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தொண்ணூத்தி ஆறாவது இடத்திலிருந்த இந்தியா இந்த ஆண்டு ஐந்து இடங்கள் முன்னேறி தொண்ணூத்தி ஆறாவது இடத்துக்கு வந்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் ஆப்கானிஸ்தான் தென்னாப்பிரிக்கா மோதிய போட்டியில் இரு அணிகளும் நூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் அடித்ததால் போட்டி டையானது. இதையடுத்து நடந்த சூப்பர் ஓவரில் இரு அணிகளும் பதினேழு ரன்கள் அடித்ததால் இரண்டாவது சூப்பர் ஓவர் நடத்தப்பட்டது. அதில் தென்னாப்பிரிக்கா நிர்ணயித்த நாற்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கை எட்ட முடியாமல் பத்தொன்பது ரன்கள் மட்டுமே அடித்து ஆப்கானிஸ்தான் தோல்வியடைந்தது. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோத உள்ளன. இப்போட்டி குறித்து பேசிய பாகிஸ்தான் வீரர் சாஹிப்சாதா பர்ஹான், இது இந்தியா பாகிஸ்தான் போட்டி என்று நாங்கள் நினைக்க மாட்டோம். அதை ஒரு சாதாரண போட்டியைப் போலவே விளையாடுவோம். இந்த போட்டி ஒருதலைபட்சமாக இருக்காது என்று தெரிவித்தார்.